இந்த வீடியோவில் நாம் காண இருப்பது நவக்கிரக ஸ்தலங்களில் கேது பரிகார ஸ்தலமான keelperumpallam அருள்மிகு சௌந்தரிய நாயகி சமேத நாகநாதர் ஆலயம். தேவர்களும் அசுரர்களும் பாற்கடலை கடைந்த பொழுது வாசுகி எனும் பாம்பை கயிறாக பயன்படுத்தினர் என்பது அறிந்ததே. அப்பொழுது அழுத்தம் தாங்க முடியாத வாசுகி விஷத்தை உமிழ்ந்தது. தேவர்கள் சிவபெருமானிடம் சென்று விஷத்திலிருந்து காப்பாற்ற கோரினர். சிவபெருமானும் அந்த ஆலகால விஷத்தை ஒரு உருண்டையாக உருட்டி விழுங்கினார். தனது விஷத்தை சிவபெருமான் விழுங்க வேண்டியதாகிவிட்டதே என வருந்திய வாசுகி பிராயச்சித்தம் வேண்டி சிவபெருமானை நோக்கி தவம் இருந்தது. சிவபெருமானும் அங்கு காட்சி கொடுத்து பாப விமோசனம் வழங்கினார். வாசுகி சிவபெருமானிடம் அதே இடத்தில் தன்னை ஆசிர்வதிக்கும்படியான கோலத்தில் இருந்து பக்தர்களுக்கும் ஆசி வழங்க வேண்டும் என கோர அதே இடத்தில் நாகநாதராக காட்சியளித்தார். அந்த இடமே இந்த ஆலயம் அமைந்திருக்கும் இடம் ஆகும். இந்த தலத்தில் கேது பகவான் பாம்பு தலையுடனும் மனித உடலுடனும் மேற்கு புறத்தில் இருந்து அருள்பாலிக்கின்றார். சிங்கபீடத்தில் இரு கரங்களையும் கூப்பியவாறு சிவபெருமானை நோக்கி காட்சியளிக்கின்றார். ஞான காரகனாக அனுக்கிரக மூர்த்தியாக அருள்பாலிக்கின்றார். தன்னால் பாதிக்கப்படும் ராசியினருக்கு இவர் நன்மையே தருகின்றார். கல்வி வளர்ச்சி பெற, குடும்பம் வளர்ச்சி பெற இவரை வணங்கலாம். ஜாதகத்தில் நாகதோஷம் உள்ளவர்கள் இங்கு வந்து நாகநாதரையும் கேது பகவானையும் செவ்வரளி மலர் சாற்றி கொள்ளு சாதம் வைத்து ஏழு தீபங்கள் ஏற்றி வழிபடுவது விசேஷம். நரம்பு வாயு தொடர்பான பிரச்சனைகள் நீங்க, பயம் நீங்க, தொழில் வியாபாரம் சிறக்க, தம்பதியர் ஒற்றுமையுடன் இருக்க, ஆயுள் அதிகரிக்க, குடும்பத்தில் ஐஸ்வர்யம் நிலைக்க இந்த நாகநாதரையும் கேது பகவானையும் வழிபடலாம். கேது பகவானுக்கு ராகு காலம் மற்றும் யமகண்டத்தில் விசேஷ அபிஷேகம் மற்றும் பூஜைகள் நடைபெறுகின்றது. பதினாறு வகையான அபிஷேகம் மற்றும் ஹோமம் செய்து கொள்ளுப்படி உப்பு மிளகு கலந்த சாதம் படைத்து பல வண்ண வஸ்திரங்கள் சாத்தி நல்லெண்ணெய் விளக்கு ஏற்றி வழிபடுகின்றனர். கொள்ளு சாத பிரசாதத்தை கோவிலிலேயே விநியோகித்திட வேண்டும் என்று கூறுகின்றனர். இதை வீட்டிற்கு எடுத்துச் செல்லக்கூடாது. இதனை கோவிலிலேயே செய்து கொடுக்கின்றனர். ஜாதகத்தில் கேது தசாபுத்தி உடையவர்கள் அவர்களது ஜென்ம நட்சத்திர தினத்தன்று பாலபிஷேகம் செய்ய நன்மைகள் யாவும் விளையும். ராகு கேது பெயர்ச்சியின் பொழுது விசேஷ ஹோமம் நடைபெறுகின்றது. கேதுவிற்கு உரிய எண் ஏழு என்பதால் ஏழு லட்ச ஜப மந்திரம் சொல்லி பதினாறு வகையான பூஜைகள் செய்து ஏழு விதமான நைவேத்தியங்கள் செய்து வழிபடப்படுகிறது. ஏழாயிரம் பக்தர்களுக்கு அன்னதானமும் வழங்கப்படுகிறது. பக்தர்கள் பதினாறு வகையான தானங்களை அந்தணர்களுக்கு செய்து பலன் பெறலாம். இங்குள்ள விநாயகர் அனுக்கிரக விநாயகர் என்று அழைக்கப்படுகின்றார். கேது இங்கு பிரதான தெய்வம் என்பதால் இங்கு நவக்கிரகங்கள் கிடையாது. ஆனால் இரண்டு சூரியனும் ஒரு சனீஸ்வரரும் உள்ளனர். உத்தராயண காலத்தில் ஒரு சூரியனுக்கும் தட்சிணாயன காலத்தில் மற்றொரு சூரியனுக்கும் பூஜைகள் நடைபெறுகின்றன.
இந்த ஆலயத்தின் தல விருட்சம் மூங்கில். இந்த ஆலயத்தின் தல தீர்த்தம் நாக தீர்த்தம். இந்த ஆலயத்தின் பூஜைகள் காமிக ஆகம விதிப்படி நடைபெறுகின்றன. திருச்சுற்றில் விநாயகர், வள்ளி தெய்வானையுடன் கூடிய சுப்பிரமணியர், துர்க்கை, யோக நரசிம்மர், லக்ஷ்மி நாராயணர், கஜலட்சுமி, சண்டிகேஸ்வரர் சன்னதிகளும் உள்ளன. சிவராத்திரி, அன்னாபிஷேகம், பங்குனியில் வாசுகி உற்சவம், பிரதோஷம் போன்ற விழாக்கள் இங்கு சிறப்பாக நடைபெறுகின்றன. சனி மற்றும் திங்கள் கிழமைகளில் ஜென்ம நட்சத்திர நாளன்று கேது பகவானை வழிபடுவது சிறந்த பலன்களை தரும். இந்த திருக்கோயில் மயிலாடுதுறை மற்றும் சீர்காழியிலிருந்து சுமார் இருபத்தி மூணு கிலோமீட்டர் தூரத்தில் அமைந்துள்ளன. பேருந்து வசதிகள் அதிகமில்லை. மயிலாடுதுறையிலிருந்து கார் மற்றும் ஆட்டோவில் சென்று வரலாம். இந்த ஆலயத்திற்கான லொகேஷன் லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்கப்பட்டுள்ளது. உங்களது ஜென்ம நட்சத்திர தினத்தன்று இந்த ஆலயத்திற்கு உங்கள் குடும்பத்துடன் சென்று நாகநாதர் மற்றும் கேது பகவானின் நல்லாசிகளை பெற்று வாருங்கள். ஓம் நமச்சிவாய.